நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று முப்பது மணியாகிறது. தற்பொழுது நிலவி வரக்கூடிய வானிலை அமைப்புகள் மற்றும் சூழல்களை செயற்கைக்கோள் காணொளியின் உதவியுடன் நாம் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் முடிவுக்கு வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், நேற்றுடன் ஒப்பிடுகையில் கேரளாவினுடைய மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது சற்று குறைந்து காணப்படுவதை நம்மால் அறிந்து கொள்ள இயலுகிறது. ஆனபொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது சற்று அதிகரித்து தான் காணப்படுகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. இப்போ கடந்த தினம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய செய்திகள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருந்தது. தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நான்கு இடங்கள்லன்னு சொல்லலாம். இவை தவிர்த்து தேவாலா மாதிரியான பகுதிகளில் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட பதிவாகி இருந்தது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதியான சின்னக்கல்லாறு சுற்று வட்டார பகுதிகளில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சின்கோனா, இதுவும் பார்த்திங்கனாக்கா வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான். இதெல்லாம் நமக்கு எதை உறுதி விட தெரிய செய்கிறது என்றால், நேற்றைய தினம் கேரளாவினுடைய மத்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து இருந்த அந்த அமைப்பை தான் இது நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதனால தான் பார்த்திங்கனாக்கா வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இரநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. இப்போ சின்கோனால இரநூத்தி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், இவை போக நீலகிரி மாவட்டத்தில் ஹரிசன் மலையாளம் லிமிட்டடில் இருநூற்றி இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், பந்தலூர் தாலுக்கா அலுவலகத்தில், இது நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இருநூற்றி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. வால்பாறை பிஏபியில் கூட நூற்றி தொண்ணூற்றி நான்கு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. இவை போக திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவை கூட நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அந்த நேரத்தில் அந்த தெற்கு ஆந்திர பகுதிகளில் நேற்று இரவு தினத்தில் உருவான அந்த மழை மேகங்கள் தொடர்பாக சில விஷயங்களை நம்ம விவாதித்திருந்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழக உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா பிரகாசமாகவே இருக்குது. இதற்கு முன்பாகவே நீங்கள் ஒரு முறை சொல்லியிருந்தீங்க, குறிப்பாக கடந்த வாரத்திலேயே பருவ பருவக்காற்றினுடைய அந்த தீவிரத்தன்மை வெகுவாக தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் வெப்பசலன மழை உள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் அங்கங்கே பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தீங்க. ஆனால் வந்து கடந்த வாரத்தில் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் வந்து என்னால் வந்து ரொம்ப பரவலாக பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நண்பர் ஒருவர் வந்து பகிர்ந்திருந்தார். அது வாஸ்தவமான விஷயந்தான், உண்மையான விஷயமும் கூட. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா வடகோடி மாவட்டங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்போ கடந்த வாரம் கூட மழை வந்து பதிவானது. இப்போ நேற்றைய தினமும் வந்து மழை வந்து பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வட மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களின் சில இடங்களில், ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதியில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், வேலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளின் ஓரிரு இடங்களில் மழையெல்லாம் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள், அமைப்புகள் அனைத்துமே இருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கடந்த முறை நம்ம வந்து எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த சுழற்சி பார்த்திங்கனாக்கா இப்போ நேற்றைய தினம் பார்த்திங்கனாக்கா அந்த அகமதாபாத் அருகில் நிலவி கொண்டிருந்த சுழற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பொதுவாக பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரியான காலகட்டத்தில் உங்களுக்கு கிழக்கு திசையில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சி, குறிப்பாக வடக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சி என்பது, இல்லை வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சி என்பது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகரும். ஸோ எப்படின்னாக்கா மத்திய பிரதேசம் வழியாக, அதன் பிறகு ராஜஸ்தானை ஒட்டிய அந்த குஜராத் மாநில பகுதிகளின் வழியாக அது வந்து நகரும். ஸோ அதனுடைய தாக்கத்தினால பார்த்திங்கனாக்கா பருவக்காற்றினுடைய வீரியம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா அது நகரும் பொழுது மேற்கு திசை காற்றை இழுக்கும் இல்லையா? ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கும். அதே சமயம் அந்த சுழற்சி நகர்ந்து வரக்கூடிய அந்த இடங்களிலெல்லாம் கனத்த மழை பொழிவெல்லாம் இருக்கும். சில இடங்களில் பலத்த சேதங்களும் இருக்கும். ஸோ அதுதான் கடந்த சில நாட்களாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த சுழற்சியினுடைய நிலவரம் எங்கே இருக்குங்கிறத நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இந்த செயற்கைக்கோள் காணொலியில் அதை கூட உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ அது நிலப்பகுதிகளில் நேற்றைய தினம் இருந்த அளவிற்கு இன்றைய தினம் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனபொழுதும் அடுத்தடுத்த சுழற்சிகள் உங்களுக்கு உருவாகி அதன் பிறகு நகரும். ஸோ இது வந்து பொதுவாகவே நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நிலப்பகுதிகளுக்குள்ளாகவே சுழற்சி வந்து அப்படியே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதை போன்ற அமைப்புகளை நம்மளால் பார்க்க முடியும். ஆனபொழுதும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை ஓரளவிற்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக ஆக்டிவாகவே இருந்துகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ நடு நடுவில் கேப் வந்து வரும். ஸோ அது அப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் கர்நாடக மாநிலத்தில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை வந்து பதிவாகலாம். இப்போ மேட்டூர் அணையின் நீர்மட்டமானது இன்று காலை நேரத்திலேயே எட்டு மணி வாக்கிலேயே நூற்றி பதினெட்டு அடியை கடந்து விட்டதாக கூட அறிவிப்பு வெளியாகிவிட்டது. ஸோ எந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா உபரி நீரானது, அதாவது அங்கேருந்து வரக்கூடிய அந்த நீர் அனைத்தையுமே வந்து திறந்து விட்டுருவாங்க ஓப்பனில். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தைந்தாயிரம் கன அடி முதல் சில நேரங்களில் ஒருவேளை இன்றைக்கும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பெய்து அங்கிருந்து வரக்கூடிய உபரி நீரானது வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடியை தாண்டி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஒரு லட்சம் கன அடியை கூட அவங்க வந்து அப்படியே தான் உபரி நீராக தான் வெளியேற்ற வேண்டியது அந்த கட்டாயம் வந்து ஏற்படும். அதை நம்மளால் அணையில் பூட்டி வைக்க முடியாதில்லை. ஏன்னா அணையின் நீர்மட்டமானது உயர்ந்து கிட்டத்தட்ட முழு கொள்ளளவை எட்டக்கூடிய அந்த நிலை என்பது வந்துவிட்டது. ஒன்ஸ் அது நூற்றி இருபது அடி அது வந்து எட்டுவிட்டது என்றால், அதை நெருங்கிவிட்டது என்றால் அவர்கள் உபரி நீராக தான் இதை வந்து வெளியேற்றுவார்கள். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அந்த காவிரி நீர் மேட்டூர் அணையிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த அனைத்து இடங்களிலும் எழுபத்தைந்தாயிரம் கன அடி நீரானது வெளியேற வெளியாகிறது என்கிற பட்சத்தில் அது எவ்வளோ வேகமாக எவ்வளோ உக்கிரமாக விரைந்து செல்லும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யூகித்து கொள்ளுங்கள். அதற்கு ஏற்றவாறு அந்த கரையோரங்களில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் அவர்களுடைய குடும்பங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. இவை போக சோலையாறு அணையில் நீர் திறந்திருக்கக்கூடிய அந்த காட்சி நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. அது கூட இன்றைக்கி காலை நேரத்தில் ஒரு காணொலியாக நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கனமழை எந்தெந்த இடங்களில் பதிவாகலான்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம மங்களூர் கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், வயநாடு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட கனமழை வந்து பதிவாகலாம். இப்போ வயநாடு மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இப்பொழுது பலி எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் செய்தி ஊடகங்களின் வாயிலாக பார்க்க முடிகிறது. இது உண்மையிலே மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனபொழுதும் இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்குன்னு சொல்லலாம், இப்போ அடுத்து வரக்கூடிய இப்போ இரவு வரையிலன்னு கூட சொல்லலாம், உங்களுக்கு கல்பேட்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், நெல்லியலம் நிலம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், புன்னக்கல் மாதிரியான பகுதிகளில், லக்கிடி மாதிரியான பகுதிகளில், இவை தவிர்த்து காயல் வட்டம் சுற்று வட்டார பகுதிகளில் அங்கெல்லாம் வந்து நிச்சயமாக மழை வந்து பதிவாகும். மிக கனத்த மழை என்பதை நம்ம வந்து பேராவூர், சாந்திகிரி மாதிரியான பகுதிகளில், அதே போல் பிருணானி மாதிரியான பகுதிகளில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ பல்வேறு இடங்களிலும் நம்ம மங்களூரு கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஷிரடி சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் மடிகேரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக பத்கல் மாதிரியான பகுதிகளில், ஹொன்னாவர் மாதிரியான பகுதிகளில், கும்தா, அன்கோலா மாதிரியான பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை எடுத்துக்காட்டுது. இவை போக மகாராஷ்டிர மாநிலத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. மகாராஷ்டிர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் கார்கன் பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் கொப்போலி பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா கனமழை வந்து பதிவாகலாம். இகாட்புரி மற்றும் கொப்போலி இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான வானிலை அமைப்பு நிகழுமோ அந்த மாதிரியான வானிலை அமைப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மாவட்டங்களுக்கு இன்றைக்குமே மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் ஓரிரு இடங்களிலும், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளின் சில இடங்களிலும் கூட மழையானது பதிவாகலாம். It depends, அது அந்த சாதகத்தன்மை மிக்க அமைப்பு மற்றும் சூழல்களை பொறுத்தது. அதே போல் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. நேற்றைய தினம் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பழவேற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், இல்லை செங்கல்பட்டு தண்டலம், செங்கல்பட்டு தண்டலம் மாம் மாமல்லபுரம் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீர்னு இரவு நேரத்தில் மழை பதிவானதென்றாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். காரைக்குடி தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகும். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பசலன மழையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக ஆலங்குளம் அருகில் கூட ஒரு மழை மேகம் ரெக்கார்டாகி கொண்டிருப்பதை போன்று நம்மளால் ரேடார் படங்களில் பார்க்க முடிந்தது. ஆக்சுவல் ஃபேக்ட் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய அந்த வானிலை தொடர்பாக நம்ம நிறைய நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம். ஏன்னா நம்ம ஆகஸ்ட் மாதத்தை நோக்கி நகர்ந்து விட்டோம் இல்லையா? ஆகஸ்ட் மாதம் என்பது என்றைக்குமே தமிழக வெப்பசலன மழைக்கு சிறப்புமிக்க ஒன்றாக தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் என்பது மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரேக் மான்சூன், அதாவது இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவமழை ரேகையானது இந்த காலகட்டத்தில் எட்டுகிறது என்கிற பொழுது நம்முடைய தமிழகத்திற்கு சிறப்பான வெப்பசலன மழைக்கு மிக சாதகமான அமைப்புகள் எல்லாம் உருவாகும். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்களில். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் இருநூற்றி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் இருநூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இருநூற்றி இரண்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் நூற்றி எண்பது மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் நூற்றி அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர். அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர். மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர். சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர். பெரியார் அணை தேனி மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். ஆழியார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி ஒன்று மில்லிமீட்டர். கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். தொண்டாம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். காக்காச்சி நெல்லை மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். தேக்கடி தேனி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். செங்கோட்டை தென்காசி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். குந்தாப்பாலம் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். ஊத்து நெல்லை மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். குண்டூர் அணை தென்காசி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர். உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். களியல் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். போடிநாயக்கனூர் தேனி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். கெட்டை நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். கல்லட்டி நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இவை போக உட்பகுதிகளில், அதாவது கொஞ்சம் உட்பகுதிகள்னு சொல்லலாம். இப்போ தேனி மாவட்டம் வீரபாண்டி மாதிரியான பகுதிகளில் கூட இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலே இருபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. நான் வந்து கொஞ்சம் உள்ள பதிவாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். வீரபாண்டி தேனி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர். அதே போல் பார்த்திங்கனாக்கா அரண்மனை புத்தூர் இருக்கு இல்லையா, தேனி மாவட்ட பகுதி தான், அங்கேயும் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கிணத்துக்கடவுல பத்தொம்போது மில்லிமீட்டர் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி இது. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணை சுற்று வட்டார பகுதிகளில் பதினெட்டு மில்லிமீட்டர். பூண்டி ஏரி, இது வந்து திருவள்ளூர் மாவட்ட பகுதி, சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதின்னு கூட இது நம்ம சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்திங்கனாக்கா பூண்டி ஏரியில் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாமில் பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழையும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். ஸோ கோவை விமான நிலையத்தில் கூட பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம், ஊத்துக்கோட்டை, தாமரைப்பாக்கம் மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. திருவள்ளூர் நகர பகுதிகளில் கூட ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும், ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பகுதிகளில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ கிருஷ்ணகிரியில் ஓசூர் தாலுக்கா அலுவலகத்தில் கூட அஞ்சு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதில் பெரும்பாலான இடங்கள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களாகவும் மேற்கு மாவட்ட பகுதிகளாகவும் இருக்கிறது. இவை போக இப்போ தேனிலாம் மேற்கு மாவட்டத்திலே வந்துடும். இப்போ நம்ம சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.